Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பேச்சுலர் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது என்ன பேச்சுலர் ஃபிஷ் ஃப்ரைன்னு நீங்கள் நினைக்கலாம். இது சிம்பிளாக அதே சமயம் நம்ம சீக்கிரம் செய்யணும். இப்போ சமைக்கவே தெரியல, அவங்க இப்போ தான் கிச்சனுக்கு போகிறாங்க, ஆனால் எனக்கு சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து நல்லா மசாலாஸ் எல்லாம் நல்லா மேரினேட் பண்ணி பல லெவலில் செய்யலாம். இது வந்து ஆரம்ப நிலையில் உள்ள ஃபிஷ் ஃப்ரை சீக்கிரம் செய்யணும். அதே சமயம் உடையாமல் உதிராமல் எண்ணெய் குடிக்காமல் நான் வந்து பர்ஃபெக்டாக மீன் வறுவல் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபிஷ் ஃப்ரைலேருந்து ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்லா வரும். உடையவே உடையாது, எண்ணெயும் குடிக்காது. புட்டோன்னா அப்படியே கேக் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பாறை மீன் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ வாக்கில் பாறை மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் வெட்டி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து வேறு ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு வேறு மீனில் நீங்கள் செய்யணுங்கன்னு நினச்சா கூட இதே ப்ரிப்ரேஷனில் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக சூப்பராக வரும். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் போடுங்க. அரை கிலோவுக்கு நான் என்ன சொல்ல அளவில் நான் போடுறேனோ அதே அளவில் நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நம்ம வந்து மீன் வறுவல் பல வகை போட்டிருக்கோம், அதிலே ரொம்ப ஈஸியாக நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு தாம்பளத்தில் மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். எப்போதுமே மீனுக்கு வந்து மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். மைதா மாவு ஒரு டீஸ்பூன், சோள மாவு ஒரு டீஸ்பூன், அரைச்ச தேங்காய் விழுது ஒரு அரை கால் கரண்டி, நம்ம குழம்பு கரண்டியால் ஒரு கால் கரண்டி, டேபிள் சால்ட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் மீனுக்கு வந்து அரை கிலோவுக்கு நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருளே, மொத்தமே இவ்வளோ தான். இது கண்டிப்பாக எல்லார்ட்டையும் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு இது கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவே பிசைஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா குழப்பிக்கோங்க. இதில் பெருசாக ஒன்றும் மசாலா வந்து நம்ம வந்து செய்யாத மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நல்லா இந்த மாதிரி மசாலாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரையில் வந்து ரொம்ப இல்லைன்னா வந்து ஒட்டிக்கும். ரொம்ப மாவு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால நல்லா பூசின மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மீனெல்லாம் இதில் போட்டு பெரட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப பெருசாலாம் ஊற வேண்டாம். இப்போ வந்து பேச்சுலர்ஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுத்து ஊற வச்சு, இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போனீங்கன்னா காலையிலே இது மாதிரி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நைட்டோ இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ எடுத்து மேலே இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சோள மாவு ஒரு அரை டீஸ்பூன், ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம், ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் இந்த மாதிரி மேலே தூவிட்டு அப்படி ஒரு பெசை இப்படி ஒரு பெசை அப்படி பிசைஞ்சிட்டு அப்படியே வச்சுட்டு நீங்கள் பொரிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி லாஸ்ட்டாக பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சோள மாவு சேர்க்குறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நம்ம கருகி போகாது. நம்ம வந்து மீன் வறுக்கிறோங்கிற பேரில் பல பேர் வந்து கருக்கிடுவாங்க. அது முள் கில்லு எலும்பெல்லாம் அப்படியே வந்து கடிச்சோம்னா கடுக்கு கடுக்குன்னெல்லாம் இருக்கும். அந்தெல்லாம் நானும் செஞ்சுருக்கேன் அந்த தப்பெல்லாம். அது வந்து அப்படியே கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும் மீன் வறுத்தோம்னா. அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு சாஃப்டான ஒரு மீன் வறுவல் வேணும்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே சமயம் மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா தடவி வச்சாச்சு. இப்போ எண்ணெயை கடாயில் ஊற்றிட்டு பொரிக்க வேண்டியதுதான் அடுத்த ஸ்டெப்பு. இப்போ எல்லா மசாலாவையும் வடித்து அது மேலே நல்லா தடவிடுங்க. அப்போ தான் வந்து அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 மீன் 4 மீன் வறுக்கிற அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா மீன் வறுவல் மீனை வந்து எண்ணெயை வந்து மறுதிருப்பி மறுதிருப்பி யூஸ் பண்ண தேவையில்லை. அதனால் கம்மியாக ஊற்றியே நீங்கள் போகிறீங்க. இந்த மாதிரி போட்டு ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அவ்வளோ போடுங்க போதும். போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. அவசரப்பட்டுக்கிட்டு திருப்பிடாதீங்க. பல பேர் செய்கிற தப்பு அதுதான். கொஞ்சம் அந்த பபுள்ஸ் அடங்குற மாதிரி தெரியிறப்ப திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டிங்கன்னா அந்த தோல் வந்து அந்த சட்டியில் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு மேலே பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் பிச்சுக்கிட்டு அந்த பக்கம் பிச்சுக்கிட்டு மீன் வறுவல் கடைசியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு கர்ண கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வரணும்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்துட்டு அந்த மேலே உள்ள பபுள்ஸ் லைட்டாக அடங்க விட்டு திருப்பி விடுங்க. அதேமாரி இந்த பக்கமும் திருப்பி விட்டதுக்கப்புறமும் லைட்டாக அந்த பபுள்ஸ் அடங்கும். அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த ஒரு 30 செகண்ட் நல்லா ஹை லெவலில் அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா ஒரு 30 செகண்ட் 30 செகண்ட் போதும். ரொம்ப மெல்லிசாக இருக்குது இது வெட்டி வாங்கிட்டு வந்தது. அதனால் 30 செகண்ட் 30 செகண்டே போதும். அதுக்கு ரொம்ப நேரம் வேகணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போ அடுத்த அடுத்த ஷிஃப்ட்டு நான் போடுறேன் பாருங்கள். எல்லா மீனும் வறுத்துட்டு எனக்கு எண்ணெய் வந்து பேலன்ஸ் இருக்கும். அதை நான் காட்டுறேன் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நான் ஸ்கிப் பண்ணாமல் இதில் காட்டியிருக்கேன். எல்லா மீனும் வறுத்துட்டு ஒரே லெவலில் நமக்கு வந்திருக்கும். எந்த ஒரு அதில் உள்ள மசாலாஸ் எல்லாம் முக்கியமாக அதில் எண்ணெயில் விழுவவே விழுவாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சில பேர் மீன் வறுத்தோன்னா நம்ம வந்து அந்த தேங்காயெல்லாம் நம்ம இதில் போட்டிருக்கோம். இருந்தாலுமே தேங்காயோட அந்த திப்பியெல்லாம் எதுவுமே அந்த எண்ணெயில் இல்லை பாருங்கள். அப்படியே கிளியராக இருக்கும். நம்ம மீன் வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமும் கூட அந்த எண்ணெய் வந்து அப்படியே கிளியராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் வருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மறுதிருப்பி நீங்கள் வந்து டக்குன்னு மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னா கூட இந்த எண்ணெயை நீங்கள் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றி செய்கிறேன் இன்றைக்கி வறுக்கிறதுக்கு. மீன் குழம்புலாம் வைக்கிறீங்கன்னா அந்த மீன் வறுத்த எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். உடனே செய்கிறதுனா செய்யணும், மறுநாள் மறுநாள்லாம் செய்ய நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். அது வந்து சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். உடனே வைக்கிறீங்க நீங்கள் வந்து அப்படின்னா செய்யலாம். இப்போ மீனை திருப்பி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். மீன் வறுவல் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு நம்ம சிம்பிளாக அதே சமயம் எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு இதில் நான் சொல்லி காமிச்சிருக்கேன். இதை விட ஈஸியாலாம் சத்தியமாக எனக்கு செய்ய தெரியாது. இந்த லெவலுக்கு நான் வந்து சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு.
இதுக்கு மேலே ஈஸியானா நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு செஞ்சோம்னா அதில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. கொஞ்சோண்டு ஏதாவது மசாலாலாம் போட்டு செய்கிறப்ப தான் மீன் வறுவல் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான முறையில் எளிமையான முறையில் இப்போ தான் சமைக்க போகிறீங்கன்னா உங்களுக்காக நான் இது செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், மீன் வந்து அப்படியே உடையவே இல்லை, ஒரு மீன் துண்டு கூட உடையலை. அதுதான் இதில் முக்கியம். எண்ணெயும் குடிக்கலை. பாருங்கள், நமக்கு கேக்கு மாதிரி வந்திருக்கு. நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். மீன் வந்து அப்படியே இந்த மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கணும். நம்ம எடுத்தோன்னா அப்படியே காஞ்சி போய் வரட்டி மாதிரி இல்லாமல் நம்ம எடுத்தோன்னா சாஃப்டாக இருக்கணும் மீன். அப்போ தான் மீன் வறுவல் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மசாலா போட்டு செஞ்சால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் வறுவல் வந்து ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது. ரொம்ப நேரம் குக்கானால் ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சாஃப்டாக மீன் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நிறைய மீன் வறுவல் ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச முறையிலெல்லாம் நான் சமைச்சிட்ருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு ஓப்பனாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் டெய்லி ரெசிபிஸ் வந்துடும். சில நாள் விட்டு போகும், அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த மீன் வறுவல் ரெசிபி, பேச்சுலர் மீன் வறுவல் ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.